அளவில்லாத கருணையின் காரணமாக ஒன்பதாம் நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாளினுடைய நன்மையை முழுமையான முறையிலே நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாம் வைத்திருந்த நோன்பை அல்லாஹ் முழுமையான முறையிலே கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய கருணை என்ன என்பதை நாம் முழுமையான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹினுடைய கருணை எந்த அளவிற்கு மகத்தானது என்பதை விளங்கிக் கொண்டான் என்றால் அவன் இந்த உலகத்திலே எண்ணிலடங்காத நன்மைகளை செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பான். ஒரே ஒரு ஹதீஸை இன்றைய பயானாக உங்களிடத்திலே சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். ஒரே ஒரு ஹதீஸ் நன்றாக உங்களுடைய சிந்தனையில் நீங்கள் ஏந்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய உள்ள கதவுகளை திறந்து வைத்து இந்த ஹதீஸை, இந்த செய்தியை நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி, முஸ்லிம், திர்மிதி, இப்னு மாஜா என்கின்ற ஆதாரபூர்வமான எல்லா நூல்களிலும் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் ஹஸனாத்தி வஸ்ஸய்யிஆத்தி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் எழுதுகின்றான், ஒவ்வொரு தீமைகளையும் அல்லாஹ் எழுதுகின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல நன்மை தீமையை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ. யார் இந்த உலகத்திலே ஒரு கடுகளவு நன்மையை செய்வாரோ அல்லது கடுகை விட சிறிய அளவு ஒரு நன்மையை செய்வாரோ அந்த நன்மைக்கான கூலியை நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக் கொள்வார். சிறிய நன்மைதானே, சின்ன ஒரு காரியம் தானே, இதுக்கு போய் என்ன நன்மையை கொடுக்க என்று அல்லாஹ் அவரை விட்டு விட மாட்டான். மனிதர்களாகிய நாம விட்டு விடுவோம். ஒரு மனிதனை கூப்பிட்டு ஒரு வேலைக்கு கூப்பிடுறோம்னு சொன்னா ஒரு சின்ன வேலையா இருந்ததுன்னா அதுக்கு போட்டு என்னத்தை போட்டு கொடுக்க, ரொம்ப நன்றிப்பா, ஒரு டீ குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சிருவோம். ஆனா அப்படி அல்ல, அப்படி அல்ல. ஒரு கடுகளவு நன்மை செய்தாலும் அதற்குரிய கூலியை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அதே நேரத்தில் وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. யார் இந்த உலகத்திலே ஒரு கடுகளவு பாவம் செய்கிறாரோ, சிறிய பாவம் தான், ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது சிறிய பாவம் தான், ஒரு சின்ன வார்த்தையை பேசுவது சின்ன பாவம் தான், இன்னும் எத்தனையோ சிறிய பாவங்கள் இருக்கிறது. அல்லாஹ் விட்டுற மாட்டான். சின்னதாதானே செஞ்சுட்டாரு, லேசாதானே செஞ்சுட்டாருன்னு அல்லாஹ் விட்டுற மாட்டான். அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குரிய கூலியை கொடுத்து விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியுமா சொல்லி காமிச்சாங்க? இந்த ஹதீஸை பொதுவா இப்படி முதல்ல ஒரு லைன்ல ரசூலுல்லாஹ் போட்டாங்க. என்ன லைனு?
இன்னல்லாஹ கத்தபல் ஹஸனாத்த வஸ்ஸய்யாத்த. அல்லாஹ் தஆலா நன்மையை எழுதுகின்றான், தீமையை எழுதுகின்றான். சும்ம பையன தாலிக்க, பின்னாடி அந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் ரொம்ப விவரிச்சு சொன்னாங்க. எப்படி தெரியுமா? ஃபமன் அஹம்ம பிஹஸனத்தின் ஃபலம் யஅமல்ஹா. ஒரு அடியான் இருக்கிறார், அந்த அடியார் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நாடுகிறார், மனதில் எண்ணுகிறார், மனதில் நினைக்கின்றார். இன்றைக்கு நாம லுஹர தொழுகிறோம், இன்னைக்கு லுஹர் சுன்னத்தை தொழுகிறோம், தஹஜ்ஜத்தை தொழுகிறோம், முடிஞ்சா பத்து பேருக்கு தர்மம் கொடுத்துடணும், ரெண்டு நோயாளியை போய் நல விசாரிச்சிடணும், ஒரு ரெண்டு பேரை நன்மையின் பக்கம் கொண்டு வந்துடணும், ஒரு ரெண்டு பேரை தீமையிலிருந்து விலக்கி விட்டுறணும், இந்த நன்மையை செய்யணும், இந்த நன்மையை செய்யணும், அந்த நன்மையை செய்யணும் என்று நன்மைகளை செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணுகிறார். பலம் யஅமல்ஹா, ஆனால் நினைத்த எந்த நன்மையும் அவர் செய்யல. செய்யறதுக்கான சூழல் என்ன செய்யல, அவருக்கு அமையல. சுன்னத்தை தொடரும் நினைச்சாரு, தொழ முடியல. தர்மம் கொடுக்கணும்னு நினைச்சாரு, கொடுக்க முடியல. நன்மையின் பக்கம் இழுக்கணும்னு நினைச்சாரு, இழுக்க முடியல. பாவத்தை விட்டு விலக்கி விடணும்னு நினைச்சாரு, விலக்கி விட முடியல. ஆனால் இவர் நினைத்தது இருக்கிறது அல்லவா, இந்த நினைப்புக்கு அல்லாஹ் கூலியை எழுதுகிறான். கத்தபல்லாஹு இந்தஹு ஹஸனத்தன் காமிலா. இப்படி தனது மனதில் நினைத்த இந்த நினைப்பிற்கு பரிபூரணமான ஒரு நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான். சுப்ஹானல்லாஹ். நன்மையை செய்யணும் இல்லைங்க, நன்மையை செய்யணும் நினைச்சா போதும் அல்லாஹ் நன்மையை எழுதி விடுகின்றான். முதல்ல நினைங்க, தஹஜ்ஜத்தை தொழுதுருவேன், சகர சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிடுவேன், சீக்கிரம் நல்ல அமல் செஞ்சிருவேன், பாவத்திலிருந்து விலகி விடுவேன் என்று நினைத்தால் போதும், நினைப்புக்கு கூலியை தரக்கூடியவன் அல்லாஹ். இந்த அடியார்கள் மீது அளவு கடந்த இரக்கம் கொண்டவன் அல்லாஹ். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன் ஹம்ம பிஹா. ரசூல் அழகா சொல்றாங்க பாருங்க, ஒரு நன்மையை செய்யணும்னு நினைச்சிட்டாரு, ஒரு நன்மையை செய்யணும்னு நினைச்சிட்டாரு, அமிலஹா, அந்த நன்மையை செய்யவும் செஞ்சிட்டாரு. சுன்னத்தை தொழவும் நினைச்சாரு, தொழுதுட்டாரு. தர்மம் கொடுக்கணும்னு நினைச்சாரு, கொடுத்துட்டாரு. நோயாளியை நல விசாரிக்க நினைச்சாரு, விசாரிச்சுட்டாரு. எந்த நன்மையெல்லாம் மனசுல செய்யணும் நினைத்தாரோ அந்த நன்மை அனைத்தையும் அவர் செய்து விட்டார். இப்படி செய்ததின் காரணமாக கத்தபல்லாஹு இந்தஹு அஷர ஹஸனாத்தின், நன்மையை செய்ய நினைத்து அந்த நன்மையை செய்ததின் காரணமாக அல்லாஹு பத்து நன்மைகளை எழுதுகின்றான்.
அதோட நிப்பாட்டல ரசூலுல்லாஹ், இலா சபஇ மிஅத்தி லிஅத்தின் இலா அலாபி கசீரத்தின், அந்த பத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுநூறு மடங்காக மாற்றி கொடுக்குகிறான். சுப்ஹானல்லாஹ். எழுபது அல்ல சகோதரர்களே, தாய்மார்களே, எழுபது நன்மை அல்ல, எழுநூறு நன்மையாக அல்லாஹ் மாத்துகின்றான். அப்ப மூணு ப்ராசஸ் இருக்கு. முதல்ல நன்மையை செய்யணும் நினைக்கணும், ரெண்டாவது அந்த நன்மையை செய்யறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும், மூணாவது அந்த நன்மையை செஞ்சிடணும். சுபுகுக்கு முன் சுன்னத்து நோம்பினுடைய நேரத்துல தொடரணும்னு நினைக்கிறோம், ஆனா சகரு சாப்பிட்ட மயக்கத்துல கொஞ்சம் லேசா உட்கார்ந்துடுறோம். வர்றதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துல காமத்து சொல்லப்படுகிறது, அதனால என்னால தொழ முடியலையேன்னு சொல்லி இயலாமையை வெளிப்படுத்தக்கூடாது. முயற்சிக்கணும், ஜமாத்தை பிடிக்க முயற்சிக்கணும், நோம்பு பிடிக்க முயற்சிக்கணும். முதல்ல நல்லதை செய்யணும்னு நினைச்சாலே போதும், அல்லாஹ் கூலிய திந்துறதா. நினைச்சதை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அதை பத்தாக்கி பத்தை இருநூறு இருநூறு ஆக்கி அந்த இருநூறு அதுக்கு மேல அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி கொடுக்கிறான். அப்ப இந்த அடியார்கள் மீது எவ்வளவு கருணை கொண்டவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்புறம் அவன் நினைக்கணுமா இல்லையா? முதல்ல நம்ம நினைங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள், வ இன் ஹம்ம பி சய்யிஅத்தின், ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைக்காங்க. இன்னைக்கு இந்த ஆள்கிட்ட போய் கொஞ்சம் ரூபாவை ஒரு வானாக்கு வீணாக்கு ஏதாவது வாங்குவோம், நிறைய செலவு இருக்குன்னு நினைக்காரு, அல்லது வேற ஏதோ ஒரு சூதாடணும்னு நினைக்காரு, அல்ல வேற ஏதோ ஒரு பாவத்தை, அது என்ன பாவம்னு சொல்லி நான் பாவத்தை நினைவுபடுத்தி மறந்திருந்த உங்களுக்கு ஞாபகம் வந்து நீங்க போய் அந்த பாவத்தை செஞ்சு அந்த பாவத்தை நான் சம்பாதிக்க வேண்டாம், ஏதோ ஒரு பாவம், ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைக்காரு. சலம் யஅமல் ஹா, ஆனா அந்த பாவத்தை அவர் செய்யல. அந்த பாவத்தை செய்யறதுக்கான சூழல் அவருக்கு அமையலன்னு சொன்னா கதபல்லாஹு இந்தஹு ஹஸனத்துன் காமிலா, அவர் பாவத்தை செய்யாமல் விட்டதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நன்மை எழுதுகிறான். எது? பாவம் செய்யணும்னு நினைச்சு அந்த பாவத்தை செய்யாமலே விட்டுட்டாருன்னு சொன்னா அவர் விட்டதற்கு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நன்மையை எழுதுகிறான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன் ஹம்ம பிஹா ஃபஅமிலஹா, ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சாரு, அந்த பாவத்தை செய்யவும் செஞ்சிட்டாரு. ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைச்சாரு, அந்த பாவத்தை செய்தும் விட்டாரு. இப்படி செய்துட்டாருன்னு சொன்னா கதபல்லாஹு சய்யிஅத்தன் வாஹிதா, அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு தீமையை தான் எழுதுகிறான்.
எவ்வளவு இரக்கம் பாத்தீங்கன்னா இந்த அடியார்கள் மீது. நன்மையை செய்யணும்னு நினைச்சு செஞ்சா ஒன்ன பத்தாக்கி பத்தை எழுநூறாக்கி எழுநூறுக்கும் மேல கொடுத்துடுறான் அல்லாஹ். இப்ப இந்த ரமலான்ல நாம எப்படி இருக்கணும், எது எதுல நன்மை இருக்குன்னு பார்த்து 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 அல்லவா நாம நன்மையை செய்யணும். எதுல எதுல பாவங்கள் இருக்கிறது என்பதை பார்த்து பார்த்து அல்லவா அந்த பாவங்கள்ல இருந்து நம்மளை நாம விலக்கிக் கொள்ளணும். அப்ப நன்மையை செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் என்பது அல்லாஹ்வுடைய மகஃபிரத்திற்குரிய நாள். அல்லாஹ் வாங்கப்பா, எல்லாரையும் அல்லாஹ் வரிசையில் நிப்பாட்டுறா, வா எல்லாம் வா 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 வா, எல்லாம் வரிசையில் நில்லு, ஆஹ் எல்லாம் என்னென்ன பாவம் பண்ணிருக்கியா வா, எல்லாரையும் மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் வரிசையில் நிப்பாட்டி மன்னிக்கிறேன்னு சொல்ல வரும்போது அப்போ உட்காந்துட்டு ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இங்க ஐயோ என்ன மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லி உன்னை கூப்பிட்டு வரிசையில நிப்பாட்டி இருக்கு, நீ இங்க உட்கார்ந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நீ பாவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கன்னு சொல்லி அந்த பாவத்தை அல்லாஹ் இன்னும் அதிகமாக்கி தண்டனை அதிகமாக்கிடுவான். அல்லாஹ் குர்ஆன்ல தன்னை பத்தி பல இடங்கள்ல அறிவிப்பு செய்யும் போது எப்படி தெரியுமா அறிவிப்பு செய்வான்? இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம் அர் ரஹ்மான், அவன் இரக்கமுள்ளவன், கருணை உள்ளவன், பாவங்களை மன்னிக்க கூடியவன் சொல்லி நிறைய இடங்கள் அல்லாஹ் தஆலா தன்னை பத்தி அன்பானவன், அருளாளவன், அன்பு மிக்கவன் என்று அல்லாஹ் தஆலா அறிவிப்பு செய்யறான். ஆனா சில இடங்கள் அல்லாஹ் தஆலா எப்படி தெரியுமா சொல்லி காமிக்கிறான்? இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் தஆலா கடுமையான தண்டனையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பிடி மரணப்பிடியாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஒரு சில இடங்களில் தான், அந்த ஒரு சில இடங்களில் உள்ள அந்த விஷயத்தை அல்லாஹ் நம் மீது காமித்து விட்டான் என்றால் நம்மால் எங்கேயும் ஓடி ஒளிஞ்சி தப்பித்துக் கொள்ளவே முடியாது என்பதை கவனத்தில் வைத்து அல்லாஹ்வின் கருணையை உள்ளத்தில் நினைவில் கொண்டு இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையான காரியங்களை செய்வதற்கு எந்த அளவிற்கு முற்பட முடியுமோ அந்த அளவிற்கு முற்படுங்கள். இந்த ரமலானுடைய மாதம் ஷஹ்ரு ஸப்ர், பொறுமைக்குரிய மாதமாக இருக்கிறது. அஸ்-சப்ரு வ ஸவாபுல் ஜன்னah, பொறுமையினுடைய கூலி சொர்க்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். தமிழில் கூட சொல்வார்கள், பொறுமை கடலை விட பெரியது, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்றெல்லாம் பல மொழிகள் உண்டு. எனவே இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களிடத்தில் வம்படியாக யாரேனும் பிரச்சனைக்கு வந்தால், தாய்மார்களுக்கு குறிப்பா மீண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன், தாய்மார்களே மிகுந்த கவனத்தோடு கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களிடத்தில் வம்படியாக யாராவது பிரச்சனைக்கு வந்தா ரசூலுல்லாஹி சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுங்க, பல் யகுல் இன்னி சாயிமுன், எம்மா இங்க வா, கூட ஒரே நான் உன்கிட்ட பேச விரும்பல, நான் நோம்பாளிமா, என்னை விட்டு, ஆமாமா நான் தான் தப்பு பண்ணேன், என்னம்மா செய்ய, மன்னிப்பு கேட்கணுமா, என்னை மன்னிச்சுக்குமான்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க செஞ்ச நன்மைகள் அப்படியே பல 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 பலன்ட்டு அல்லாட்ட ஜொலிக்கக்கூடியதாக இருக்கும். நீ பேசுற நானும் பேசுறேன் பாரு, உன்னைய விட நான் என்ன அவ்வளவு கேவலமா போயிட்டேன், நீ யாருலா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டோம், நம்ம நன்மைகள் எல்லாம் அழிந்து கரிந்து போய்விடும். அதனால கவனமாக இருங்க. தாய்மார்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, இளைஞர்களுக்கும் சரி, சிறார்களுக்கும் சரி, முதியோர்களுக்கும் சரி, இந்த மாதம் பொறுமைக்குரிய மாதம். முதல்ல எனக்கு சொல்லிக்கிறார், ரொம்ப பொறுமையை கையாள வேண்டிய ஒரு சூழல்ல இன்றைய காலகட்டங்களை நாம் நினைச்சிருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். குடும்பங்கள்ல நடக்கக்கூடியது, மஹல்லாக்கள்ல நடக்கக்கூடியது, பள்ளிகளில் நடக்கக்கூடியது, அக்கம் பக்கத்தில் நடக்கக்கூடியது, நம் கண் முன்னால் நடக்கக்கூடியது, நம் கண்ணுக்கு பின்னால் நடக்கக்கூடியது, நம் காதுபட நடக்கக்கூடியது, நம் காதுபடாமல் நடக்கக்கூடியது என பல செய்திகளையும் நாம பொறுமையான முறையில அணுகக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கு நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு வாழக்கூடிய காலங்கள் முழுக்க பொறுமையை கையாண்டு வாழக்கூடியவர்களாகவும், நன்மையின் பக்கம் அதிகம் விரையக்கூடிய மக்களாகவும், பாவத்தை விட்டு விலகக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.